வணக்கம். திடீர்னு ஒரு போர் வருதுன்னு வச்சுக்கோங்க, நம்ம முதலீடுகளை எப்படி காப்பாத்துறது? இது ஒரு பெரிய கேள்வி இல்லையா? வாங்க, இத பத்தி தான் இன்னைக்கு விளக்கமா பார்க்க போறோம், அதுவும் நம்பகமான தகவல்களோட. யோசிச்சு பாருங்க, திடீர்னு போர் மூழுது, உலகமே ஒரே பரபரப்பா இருக்கு. அப்போ கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச நம்ம பணத்தை முதலீடு பண்ணி வச்சிருக்கோமே, அதுக்கு என்ன ஆகும்? இந்த ஒரு கேள்விதான் நம்மளோட இன்னைய தேடலோட ஆரம்பம். நம்மளோட சோர்ஸ் தன வித்யா ஒரு முக்கியமான விஷயத்த சொல்லுது. அதாவது அமைதியான காலத்துல இன்வெஸ்ட் பண்றதுக்கும் போர் நேரத்துல இன்வெஸ்ட் பண்றதுக்கும் நடுவுல பெரிய வித்தியாசம் இருக்கு. சாதாரணமா நம்ம என்ன பாப்போம்? பொருளாதாரம் எப்படி வளருது, கம்பெனி லாபம் ஈட்டுதான் பாப்போம். ஆனா போர்னு வந்துட்டா இந்த ஸ்லைட்ல நீங்க பாக்குற மாதிரி விளையாட்டு விதிகளே மாறிடும். புவிசார் அரசியல், அரசாங்கத்தோட கொள்கைகள்னு புது புது விஷயங்கள் எல்லாம் சந்தைய ஆட்டி படைக்க ஆரம்பிச்சிடும். சரி, முதல்ல இந்த குழப்பத்துக்கு என்ன காரணம்னு புரிஞ்சுக்கலாம். போர் நேரத்துல மார்க்கெட் ஏன் இவ்ளோ தலைகீழா ஆடுது? வாங்க, அதுக்குள்ள கொஞ்சம் ஆழமா போவோம். பாருங்க, போர் நேரத்துல மார்க்கெட்ல இவ்ளோ கொந்தளிப்புக்கு பல காரணங்கள் இருக்கு. ஒன்னு, புவிசார் அரசியல் பதற்றம். இதனால முதலீட்டாளர்கள் பயந்து போய் பணத்தை எடுக்க ஆரம்பிப்பாங்க. ரெண்டாவது, அரசாங்கங்கள் திடீர் திடீர்னு கொள்கைகளை மாத்துவாங்க. மூணாவது, மக்களோட செலவு பண்ற பழக்கமே மாறிடும். கடைசியா ரொம்ப முக்கியமா சப்ளை செயின், அதாவது விநியோகச் சங்கிலி மொத்தமா உடைஞ்சு போகும். இது எல்லாமே ஒன்னு சேரும்போது சந்தையில ஒரு புயலே அடிக்கும். ஆனா இங்கதான் ஒரு சுவாரஸ்யமான விஷயம் இருக்கு. எல்லா துறைகளுமே போர்னால அடி வாங்குமான்னு கேட்டா இல்ல. நம்ம சோர்ஸ் சொல்ற மாதிரி சில துறைகள் இந்த மாதிரியான சூழல்ல கூட நல்லா வளரும். அதாவது போரோட தாக்கம் ஒவ்வொரு துறைக்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும்னு புரிஞ்சுக்கணும். இதை இன்னும் சிம்பிளா புரிஞ்சுக்க நம்ம சோர்ஸ் ஒரு அருமையான உதாரணத்தை கையில எடுக்குது. பாதுகாப்பு துறை. பணம் எங்க போகுதுன்னு நம்ம பின்தொடர்ந்தா அங்க வாய்ப்புகளையும் கண்டுபிடிக்கலாம். வாங்க, அதை எப்படின்னு பார்க்கலாம். இத புரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி செக்டார் ஸ்பெசிபிக் இன்வெஸ்டிங், அதாவது துறை சார்ந்த முதலீடுனா என்னன்னு தெரிஞ்சுக்கணும். இது ஒன்னும் பெரிய விஷயம் இல்ல. பொருளாதாரம் முழுசா பார்க்காம பாதுகாப்பு, டெக்னாலஜி இல்ல ஹெல்த் கேர் மாதிரி ஏதாவது ஒரு குறிப்பிட்ட துறையில மட்டும் நம்ம கவனத்தை செலுத்தி முதலீடு பண்றதுதான் இந்த உத்தி. நம்ம சோர்ஸான தன வித்யா இந்த பாதுகாப்பு துறையை ஒரு கேஸ் ஸ்டடியா எடுத்துக்கிட்டு போர்க்கால முதலீட்டோட நுணுக்கங்களை ரொம்ப அழகா விளக்குது. சரி, பாதுகாப்புத்துறை மாதிரி ஒரு துறையே நாம எப்படி அனலைஸ் பண்றது? அதுக்கு நம்ம சோர்ஸ் ஒரு மூணு முக்கியமான விஷயங்களை கவனிக்க சொல்லுது. இத ஒரு செக்லிஸ்ட் மாதிரி கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். முதல்ல அரசாங்கத்தோட செலவு, அதாவது மிலிட்டரி பட்ஜெட், அவங்க கொடுக்கற கான்ட்ராக்ட்ஸ், இதெல்லாம் ட்ராக் பண்ணணும். ரெண்டாவது சப்ளை செயின், ஏதாவது தடங்கல் வந்தா ஒரு கம்பெனியால அதை எவ்வளவு நல்லா சமாளிக்க முடியுதுன்னு பார்க்கணும். மூணாவது பொதுமக்களோட மனநிலை, அதாவது அந்த போர் பத்தி மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்றது கூட அந்த துறை பங்குகளை பாதிக்கும். அதை கண்காணிக்கணும். மொத பாயிண்ட கொஞ்சம் விரிவா பார்க்கலாம். அரசாங்க செலவு ரொம்ப சிம்பிள். ஒரு அரசாங்கம் ராணுவத்துக்காக அதிகமா செலவு செஞ்சா அந்த பாதுகாப்புத்துறை கம்பெனிகளோட வருமானம் அதிகமாகும். அதனால மிலிட்டரி பட்ஜெட்டை கவனிக்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு இண்டிகேட்டர்னு நம்ம சோர்ஸ் சொல்லுது.
அடுத்து ரெண்டாவது பாயிண்ட், சப்ளை செயின். போர் நேரத்துல டிரான்ஸ்போர்ட் தடைபடலாம், மூலப்பொருட்கள் கிடைக்காம போகலாம். இந்த மாதிரி பிரச்சனைகள் வரும்போது எந்த கம்பெனி அதையெல்லாம் திறமையா சமாளிச்சு நிக்குதோ அது ஒரு நல்ல வலிமையான முதலீடா இருக்கும். மூணாவது பாயிண்ட் ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங், பொதுமக்களோட கருத்து. இந்த சார்ட்ல நீங்க பாக்குற மாதிரி ஒரு போர் மேல மக்களுக்கு ஒரு பாசிட்டிவ் கண்ணோட்டம் இருந்தா அது அந்த துறை பங்குகளுக்கு ஒரு பூஸ்டா அமையும். அதே சமயம் நெகட்டிவ் கருத்து இருந்தா அது பங்கு விலைகளை கீழே தள்ளிடும். இது பணம் சம்பந்தப்படாத ஆனா ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு காரணி. ஓகே, இப்போ தியரி எல்லாம் போதும், நேரடியா விஷயத்துக்கு வருவோம். இந்த மாதிரி நேரத்துல என்ன மாதிரியான முதலீட்டு உத்திகளை கையாளலான்னு தன வித்யா சொல்லுது. இங்க உணர்ச்சிகளுக்கு வேலை இல்ல, ஒரு ஒழுக்கமான அணுகுமுறை தான் முக்கியம். இங்க மூணு முக்கியமான உத்திகள் இருக்கு. ஒன்னு, டைவர்சிஃபிகேஷன், அதாவது பல்வகைப்படுத்தல். ஒரே கம்பெனில எல்லா பணத்தையும் போடாம ரிஸ்க குறைக்க பல கம்பெனிகள்ல பிரிச்சு முதலீடு பண்றது. ரெண்டு, நீண்ட கால பார்வை. போர் முடிஞ்ச பிறகும் நல்லா இயங்கக்கூடிய வலுவான நிறுவனங்கள்ல கவனம் செலுத்துறது. மூணு, ஆக்டிவ் மானிட்டரிங், அதாவது புவிசார் அரசியல் நிலவரங்களையும் அரசாங்க கொள்கை மாற்றங்களையும் அப்பப்போ அப்டேட்டடா தெரிஞ்சு வச்சுக்கிறது. நம்ம சோர்ஸ் இந்த முழு விஷயத்தையும் ஒரே வரியில ரொம்ப அழகா சொல்லுது. போர்க்காலங்களில் முதலீடு செய்ய சந்தையின் நுணுக்கமான இயக்கவியல் பற்றிய ஆழமான புரிதல் தேவை. இதுதான் தனவித்யாவோட மொத்த சாராம்சமே. அப்போ கடைசியா நாம புரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, போர் வந்தா முதலீடே பண்ண முடியாதுன்னு அர்த்தம் இல்ல. அது ஒரு புது மாதிரியான ஆடுகளம். அங்க விதிகள் வேற. நாம இங்க எதிர்காலத்தை கணிக்க போறதில்ல, ஆனா மாற்றங்களை புரிஞ்சுக்கிட்டு அதுக்கேத்த மாதிரி ஸ்மார்ட்டா செயல்பட போறோம். இறுதியா ஒரு கேள்வியோட இந்த பகுதியை முடிக்கலாம். இப்படி எதுவுமே நிலையா இல்லாத இந்த உலகத்துல நாம எடுத்துக்கிற ஒவ்வொரு வாய்ப்புக்கும் நாம கொடுக்கிற உண்மையான விலை என்ன? இத பத்தி கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.